அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So P C notification release பண்ணிட்டாங்க. எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷன் அப்படியே ஹோல்டு பண்ணியிருக்கு. ஸோ அந்த எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தேர்வு எப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சம்மந்தமாக வழக்கு வந்து ரொம்ப தீவிரமாக முடிகிற தருவாயில் இருக்குது. இந்த மண்டே வந்து நாளைக்கு வந்து ஹியரிங் வருது. அதில் ஒரு நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து இந்த எக்ஸாம் டேட் வந்து உறுதி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So already department quota and open கோட்டாவுக்கு syllabus வந்து உறுதி செய்யப்பட்டது. ஸோ சிலபஸ் என்ன சிலபஸ் என்னன்னு சொல்லி நிறையா வந்து கான்ட்ரவர்சி. ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோராகவே நம்ம சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆறாவது மாதமே சொல்லியாச்சு, டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஓப்பனுக்கும் ஒரே தேர்வு முறை தான், ஃபிசிக்கலுக்கும் கட்டாயமாக இருக்கும், நண்பர்கள் தயாரிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ விரைவில் முடிஞ்சிடும். நிறைய நண்பர்கள் வந்து ஃபைனல் லிஸ்ட்டில் இருக்க மாணவர்கள் வெளியில் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாணவர்கள் வந்து வெளியில் போகிறாங்க. அதில் அவங்க மெயினாக வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்க வந்து மறுபடியும் என்ன நடைமுறை என்ன பின்ப என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஃபைனலாக ஒரு ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அது மட்டும் உறுதி. அந்த ரிலீஸ் பண்ணுறவங்களுக்கு ட்ரைனிங் மெடிக்கல் முடிஞ்சு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த அதுக்கு ஒரு ஃபைனல் இறுதி முடிவு வச்சுட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் எப்போ நடக்கலாம் அப்படின்னா டிசம்பர் மந்த் நடக்கிறது அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஆகஸ்ட் முடிய போது செப்டம்பருக்குள்ளே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐயோடைய பிரச்சனைகள் தீர்வாயிடும். அடுத்தது அக்டோபர் நவம்பர் நவம்பர் மாதம் pc எக்ஸாம் இருக்கிறதால கட்டாயம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே இந்த எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் ஏப்ரல் மந்த்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ட்ரைனிங் எப்படி போகிறாங்களோ அதே போல் உங்களுக்கு ஏப்ரல் மந்த்து பிஃபோர் எலெக்ஷன் நீங்கள் two thousand twenty five batch training போகிறது வாய்ப்புகள் இருக்குது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ டிஎன்பியில் இடம் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. இந்த pc ட்ரைனிங் முடிகிற தருவாயில் உங்களுக்கு வந்து எஸ்ஐ ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட pc செலெக்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஒரு மார்ச் மந்த்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஆறு மாதம் எத்தனை மாதங்கள் முடியுதோ அதுலேருந்து உங்களுக்கு ட்ரைனிங் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு ஏப்ரல்னாலும் தள்ளி போகும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்மளை நிறைய ந நண்பர்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா ப்ரிப்பரேஷன் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க உண்மையிலேயே வந்து நிறைய டெடிகேஷன் பண்ணி படிச்சிங்க நீங்களாம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இப்போ என்ன பண்ணணும், நல்லா தெரிஞ்சுங்க நண்பர்களே. ஸோ டுவெண்ட்டி பேட்ச் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எலிஜிபிள் கிடையாது. டுவெண்ட்டி பேட்ச் வந்து எலிஜிபிள்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா பயங்கர காம்படிஷனாக இருக்கும். இப்போ eighteen batch, seventeen batch, seventeen பேட்சை வச்சுங்க. செவன்டீன் பேட்சில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட அவங்களும் வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஆயிருக்கும். அப்போ அவங்களுக்குமே ஃபிசிக்கல் வந்து நல்லா பண்ண முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து யார் அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்களோ அவங்க தான் பண்ண முடியும். அதே போல் உமன்ஸை பொறுத்தவரை நிறைய எல்லாருக்கும் மேக்ஸிமம் மேரேஜ் ஆகிருக்கும், மேரேஜ் ஆகி டெலிவரி ஆகிருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள பேட்ச் எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த ஃபிசிக்கல் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்குது, ஒரே மாதிரி கஷ்டம் தான் இருக்குது. அப்போ நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோமோ நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோமோ அதே போல் ஒவ்வொருத்தவங்களும் இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, அப்ளை பண்ண பாதி பேர் எக்ஸாம் எழுத போகிறது கிடையாது, எக்ஸாமுக்கே வர மாட்டாங்க, எக்ஸாம் ஆப்போசிட் ஆப்சண்ட் ஆப்சண்ட் ஆகிடுவாங்க. அப்போ நினச்சி பாருங்கள், எத்தனை வருஷமாக நம்ம வந்து எஸ்ஐ ஆகணும் எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ டெடிகேஷன் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ லாஸ் ஆஃப் பே, எவ்வளோ எம்எல் போட்டிருப்பீங்க. கடைசியாக ஒரு முயற்சி பண்ணுங்களேன், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி திரும்ப வராது. திரும்ப வந்தாலும் அப்போதைக்கு நம்ம வந்து வேறு மாதிரி இருப்போம், உடல்நிலையே மாறி இருக்கும். முப்பது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம ஒரு நல்லா ஓடுற மாதிரி, ஒரு ஐம்பது சதவீதம் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும். ஒரு சிங்கிள் ஸ்டார் ரோப்பு ஏறுற மாதிரி, ஒரு சிங்கிள் ஸ்டார் லாங் ஜம்ப் தாண்டுற மாதிரி உடம்பு ஃபிட்னஸ் இருக்குது. நீங்கள் பயிற்சி பண்ணினீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களால் டபுள் ஸ்டார் தாண்ட முடியும். உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. லா படிச்சிருக்கீங்க, சயின்ஸ் சோ படிச்சிருக்கீங்க, சோசியல் சைக்காலஜி எல்லாமே படிச்சிருக்கீங்க. இப்போ லாவை எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். சரி, சயின்ஸ் சோசியல் கொஞ்சம் கூடுதலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க போகிறோம், அவ்வளோதான். அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்து திரும்ப படிங்க. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி திரும்ப வராது. கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னிங் ஓடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் உடம்பை தயார்படுத்துங்க. லாங் ஜம்ப் என்ன தாண்டி பார்த்தா சிங்கிள் ஸ்டார் வரும், அப்போ டபுள் ஸ்டார் தாண்டணும். நீங்கள் ஃபிசிக்கலில் பன்னெண்டு மார்க் எடுத்தால் கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்டு நீங்கள் பன்னெண்டு மார்க் எடுக்கிறீங்க, உமன்ஸை பொறுத்தளவு ஒரு எட்டு மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ரிட்டனில் மார்க் கொஞ்சம் சேர்க்கணும். ரிட்டனில் நம்ம அறுபது மார்க் எடுத்தோம், கட்டாயம் எடுத்தோம். ஸோ ரிட்டனுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். டிசம்பர் மந்த் தான் நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. அப்போ நாட்கள் இருக்குது, நம்ம கிட்டத்தட்ட நாலு மாதம் நூற்றி இருபது நாட்கள் இருக்குது. ப்ளஸ் ஃபிசிக்கலுக்கு ஒரு முப்பது நாற்பது நாள் கொடுப்பாங்க. நூற்றி ஐம்பது நாள் நம்ம நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களால் டபுள் ஸ்டார் தாண்ட முடியும், ரோப்பு ஏற முடியும். டயட்டை மெயின்டைன் பண்ணுங்கள், கிரவுண்டுக்கு போங்க, ரன்னிங் ஓடுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி திரும்ப வராது. பாதி கஷ்டப்பட்டீங்க, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுங்க, ஏன்னா கூடுதலாக ஃபிசிக்கல் கஷ்டப்பட போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். ஆயிரத்தி ஐநூறு ஓட முடிஞ்ச உங்களால் கண்டிப்பாக நானூறு ஓட முடியும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஓடுறவங்களால நானூறு கண்டிப்பாக ஓட முடியும். அப்போ நம்ம கூடுதலாக என்ன பண்ண போகிறோம், லாங் ஜம்ப் தாண்ட போகிறோம், ரோப்பு ஏற போகிறோம். கொஞ்சம் வெயிட்டை குறைக்கணும், அவ்வளோதான்.
ஸோ ஜீரோ மார்க் ஃபெசிலிட்டி இருக்குது, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ லாங் ஜம்பில் நீங்கள் உங்களால் தாண்டவே முடியல, நீங்கள் டெலிவரி ஆகிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஜீரோ மார்க் தான் எடுக்க முடியுதுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரிமைனிங் உள்ளதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பத்தில் ஒரு ஃபைவ் டபுள் ஸ்டார் ஒரு சிங்கிள் ஸ்டார் எடுங்க. ரிட்டனில் மார்க் சேருங்க. உமன்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிட்டனில் மார்க் சேர்க்கணும், இன்டர்வியூவில் மார்க் நல்லா பண்ணணும். பண்ணிங்கன்னா நீங்கள் எஸ்ஐ ஆகலாம், கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ ஆகலாம். போட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான போட்டி தான். டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, போட்டி அப்படிங்கிறது ஒரே மாதிரியான போட்டி தான். முயற்சி பண்ணுங்கள். உங்களை போல தான் மற்றவங்களுக்கும் என்ன இருக்குது, அந்த ஃபிசிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. இனிமேல் டைம் இருக்குது, அதான் முக்கியமான நூற்றம்பது நாட்கள் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே உங்களை படிங்க, ஜிகே படிங்க, ஜிகே படிங்க சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதிலே ஒரு ஐம்பது நாள் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ரிமைனிங் உள்ள அந்த நூற்றம்பது நாளாச்சும் படிங்க. கடைசி ஒரு முப்பது நாள் லீவு போட்டு படிங்க. எக்ஸாம் டேட்டு கன்ஃபார்ம் ஆன பிறகு இன்னிலேருந்து நீங்கள் படித்தா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பாஸ் ஆகிடலாம். பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக் தான் நமக்கு ஃபிசிக்கல் இருக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரில் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு பொங்கல்லாம் இருக்கிறதுனால பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக் தான் நமக்கு ஃபிசிக்கல் இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு மாதம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நூற்றம்பது நாளுக்கு மேலே இருக்குது. கட்டாயம் உங்களால் முடியும். ஸோ படிக்கிற பிளானை மாற்றுங்க. ஸ்கூல் புக்கை படிங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் சயின்ஸு, சோசியல் அதை ஃபஸ்ட்டு முடிங்க. லெவன்த்து டுவெல்த்து உங்களால் படிக்க முடிஞ்சால் படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டென்த்தில் உள்ள சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா டென்த்துலேயும் இருக்கும், சில கேள்விகள் லெவன்த்துலேயும் இருக்கும், டுவெல்த்துலேயும் இருக்கும். அது போன்ற கேள்விகள் தான் கேட்பாங்க. ஸோ உங்களுக்காக நம்ம வந்து A to Z material ready பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்து டு டென்த்து சோசியல் இது பார்த்தீங்கன்னா மூணு புக்காக வரும். சோசியல் மட்டும் மூணு புக்கு, சயின்ஸ் ஒரு மூணு book, psychology book, Tamil, English எல்லாம் ஏ டு இசட் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக ஜஸ்ட்டு ஒரு two thousand seven hundred rupees பதினோரு புக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒன்லைனராக இருக்கும், புக் பேக் இருக்கும், மேலும் மருந்துகள் இருக்கும், சிலபஸ் பேஸ் பண்ண மெட்டீரியல் இருக்கும், இங்கிலீஷ்க்கான material, grammar material, Tamil grammar material already உங்களுக்கு நீங்கள் ஆடு பார்த்துருப்பீங்க. விருப்பம் உள்ள நீங்கள் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. ஸோ இந்த நம்பர் நோட் பண்ணிங்க. நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், eight six one zero double five six double nine four, two thousand seven hundred rupees. கட்டாயம் நண்பர்கள் தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிங்க. இந்த ஒரே ஒரு முறை முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சியை தீவிரமாக பண்ணுங்கள். லாஸ்ட்டு சான்ஸு, எவ்வளோதோ படிச்சிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிச்சி படிங்க. ஸோ யாரெல்லாம் தாக்கு பிடிச்சி தொடர்ச்சியாக படிக்கிறீங்களோ ஈஸியாக எஸ்ஐயாக போகிறீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யாரெல்லாம் கஷ்டப்பட்டு எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, என்ன சிலபஸ் மாற்றினாலும் சரி, நான் படிச்சுட்டே இருப்பேன் சார், ஃபிசிக்கல் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன் அப்படி இருக்க நீங்கள் எஸ்ஐ ஆக போகிறீங்க. ஏன்னா எஸ்ஐயோடைய பவர் என்ன, எஸ்ஐயோட அதிகாரம் என்ன, அப்படின்னு தெரிஞ்ச நீங்கள் தான் எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நான் எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டா படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஒரு ஒரு மார்க்கில் விட்டுருக்கலாம், பாயிண்ட் ஃபைவ்ல விட்டுருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விட்டுருக்கலாம், கிட்ட போய் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்களாம் அதே முயற்சியோட அதோ அதே ஃபோர்ஸோடு நீங்கள் படிங்க. தயவுசெய்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஸோ எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். எம்எல் போட்டு படித்தது, லாஸா பே போட்டு படித்தது, ஃபேமிலியை விட்டு போய் படித்தது, தூ தூங்குற நேரத்தில் இப்போ கண் விழித்து படித்தது, நாள் முழுவதும் டே ஃபுல்லாக டியூட்டி பார்த்துட்டு நைட் டயத்தில் கண் முழிச்சு படித்தது, அதுக்கெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் தான் போயிருக்கும். ஆனால் அதற்கான ஒரு பலன் கண்டிப்பாக நீங்கள் தொடர் முயற்சியே பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். சைக்காலஜி உங்களுக்கு தெரியலையா, சைக்காலஜி முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. சயின்ஸே எனக்கு படிக்கவே முடியாது சார், தெரியவே தெரியாது, சயின்ஸை படிங்க. ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் சயின்ஸு ஒரு அஞ்சு புக்கு, ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் சோசியல் ஒரு அஞ்சு புக்கு. ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும், திரும்ப படிங்க, திரும்ப படிங்க, திரும்ப படிச்சுட்டே இருங்க. ஸோ ஒரு நூற்றம்பது நாள், ஒரு நூற்றி இருபது நாள், அதில் நூறு நாள் ப்ரிப்ரேஷனுக்கு ஸ்டா வச்சுங்க. ஒரு இருபது நாள், ஒரு முப்பது நாள் ரிவிஷனுக்கு வச்சுங்க. கட்டாயம் ரொம்ப எளிமையான கேள்வி தான் எஸ்ஐ எக்ஸாம். tnpsc கம்பேர் பண்ணுறப்ப எஸ்ஐ எக்ஸாமில் ரொம்ப எளிமையான கேள்விகள் தான். ஸோ நண்பர்கள் வந்து நீங்கள் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு டெடிக்கேஷனாக படிச்சிங்களோ நீங்கள் தொடர்ச்சியாக படிக்கணும், மனம் தளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.